நானிலத்து மக்களுக்கு நல்ல வழி காட்டிடவே வானத்திலே இருந்து வந்த மறையே, அந்த ஞான மழை பெய்த வண்ணம் இறையே. வானத்திலே இருந்து வந்த மறையே, அந்த ஞான மழை பெய்த வண்ணம் இறையே. அந்த ஞான மழை பெய்த வண்ணம் இறையே. அன்பானவர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாம் அல்ல அல்லாவின் துணையை கொண்டும் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் துவா பரக்கத்தோடும் மீண்டும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. அல்ஹம்துலில்லாஹ். பயன் தரக்கூடிய நிகழ்ச்சியாக நமக்கு அரிய பல தகவல்களை அளிக்க வருகிறார் மௌலானா மௌலவி அல்ஹாஜ் KM Ilyas ரியாஜி அவர்கள். கேட்பவைகளை கொண்டு அமல் செய்யக்கூடிய நல்ல சாலியான வாழ்க்கையினை உங்களுக்கும் எங்களுக்கும் எல்லாம் அல்ல அல்லாஹ் தர வேண்டும் என்ற துவாவோடு இன்றைய நிகழ்ச்சிக்கு செல்வோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மாயின். கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, அருமை சகோதரர்களே, அன்பு தாய்மார்களே, இனிய குழந்தைகளே, RSD நிறுவனம் வழங்குகின்ற திருக்குர்ஆன் தஃப்ஸீர் விரிவுரை நிகழ்ச்சியில் சூரா-மரியம் என்கின்ற 19வது அத்தியாயத்தின் விளக்கங்களை நாம் பார்த்து வருகிறோம். இதுவரை இந்த அத்தியாயத்தில் நாம் 26 வசனங்களின் விளக்கங்களை பார்த்திருக்கிறோம். கடைசியாக நாம் பார்த்த 26வது வசனத்தில் எல்லாம் வல்ல இறைவன் அன்னை மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து கூறியிருந்தான், நீங்கள் மனிதர்கள் யாரையேனும் காண்பீர்களானால் அவர்களிடத்தில் எதுவும் நீங்கள் பேச வேண்டாம் என்று எல்லாம் வல்ல இறைவன் கூறிவிட்டு, நான் இறைவனுக்காக நோன்பு வைத்திருக்கின்றேன் என்று கூறுங்கள் என்றும் சொல்லியிருந்தான். நோன்பு என்பது அவர்களின் காலத்தில் மௌனமாக இருப்பதும் நோன்பின் ஒரு பகுதி. அடுத்து நாம் பார்க்க போவது வசனம் 27. எல்லாம் வல்ல இறைவன் வசனம் 27 கூறுகின்றான், ஃபஅத்தத் பிஹி கௌமஹா தஹமில்ஹு காலு யா மரியம் லகத் ஜீத்தி ஷைஅன் ஃபரியா. அன்னை மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன நினைத்து கொண்டு ஊருக்கு வெளியிலே வந்தார்களோ அது நடந்துருச்சு. என்ன நினச்சிக்கிட்டு ஊருக்கு வெளியில் வந்தாங்க? இந்த மக்களெல்லாம் நம்ம குறை சொல்லுவாங்களே, ஒரு ஆணுடைய துணை இல்லாமல் வாழுகிறாய், திருமணம் செய்து கொள்ளவில்லை, உனக்கு எப்படி குழந்தை பிறந்துச்சு அப்படின்னு கேட்பாங்களேன்னு பயந்துக்கிட்டு கவலைப்பட்டுக்கிட்டு தான் ஊருக்கு வெளியில் வந்தார்கள். அந்த கேள்வியை மக்கள் கேட்டுட்டாங்க. பாருங்கள், எல்லாம் வல்ல இறைவன் வசனம் 27 கூறுகின்றான், ஃபஅத்தத் பிஹி, அந்த குழந்தையை தூக்கி கொண்டு அன்னை மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கௌமஹா தன் சமுதாயத்திடம் வந்தார்கள். தஹ்மில்ஹு, சுமந்து கொண்டு வந்தார்கள். ஊருக்கு வெளியில் போனாங்க, குழந்தையை பெற்றெடுத்தார்கள், பேரிச்சம்பழம் சாப்பிட்டாங்க, தண்ணி குடித்தாங்க. அவங்களுக்கே தெரியும் ரொம்ப நாளைக்கு நாம் ஊருக்கு வெளியில் மனித சஞ்சாரம் இடத்துல இல்லாத இடத்துல வாழ முடியாதுன்னு தெரியும். குழந்தையை பெற்றெடுத்தவுடன் அந்த குழந்தையை தூக்கி கொண்டு சமுதாயத்திடம் வந்து சேர்ந்தார்கள். தன்னுடைய சொசைட்டிக்குள்ளே அவங்க வர்றாங்க. குழந்தையை கையில் பார்த்த உடனே அந்த மக்கள் கேட்டார்கள், யா மரியம் லக்கது ஜீத்தி ஷை அன் ஃபரியா, நீ ஒரு வினோதமான காரியத்தை செய்து விட்டாய், நடப்பதற்கு இயலாத ஒரு வேலையை செய்து விட்டாய், உனக்கு சம்பந்தமில்லாத ஒரு வேலையை நீ செய்து விட்டாய், வினோதமான காரியம் இது. இது வரைக்கும் இவ்வளோ துணிச்சல்லாம் யாருக்கும் வந்ததில்லை. கல்யாணம் பண்ணாமலே குழந்தை பெற்றுக் கொள்ளக்கூடிய துணிச்சல்லாம் யாருக்கும் இருந்ததில்லை. நீ அந்த வேலையை செஞ்சிட்ட. யா உக்தா ஹாரூன், ஹாரூனின் சகோதரியே, மா கான அபூ கிம்ர அசௌ, உம்முடைய தந்தை ஒன்றும் மோசமான மனிதர் அல்ல. ஒமா கானத் உமுக்கி பகியா, உன்னுடைய அம்மா ஒன்றும் ஒழுங்கீனமானவர் அல்ல, அம்மா ஒழுக்கமான பொம்பளை. உன்னுடைய தந்தை நல்லொழுக்கமுள்ள ஒரு மனிதர். அப்படி இருக்க ஒழுக்கமான மனிதர்களுடைய ஜீன் உன்னிடத்தில் இருக்கும்போது நீ மாத்திரம் எப்படி ஒழுக்கம் தவறினாய் என்று கேட்டார்கள். அது ஒரு வினோதமான செயல், அப்படி நடக்காது. தாயை போல பிள்ளை, நூலை போல சேலை என்று சொல்வாங்க. தான் தோப்பன மாதிரி தான் பிள்ளை இருப்பாங்க, ஆனால் நீ அப்படி இல்லையே என்று இந்த மக்கள் கேட்டார்கள். இதிலே இது வசனம் 27, 28 ரெண்டிலும் அல்லாஹு தாலா இப்படி ஒரு சம்பவத்தை சொல்லி காட்டுகிறான். இப்போ நாம் தெரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயம் என்ன, இந்த வசனத்தில் என்ன இருக்கிறது அப்படின்னு கேட்டால், இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறாங்க, சூரியன் உதித்த வேளையில் அவர்கள் ஊரை விட்டு வெளியிலே போனார்கள். குழந்தையை பெத்தெடுத்துட்டு லொஹர் சமயத்திலேயே ஊருக்குள்ளே வந்துட்டாங்களாம். ஃபகானல் ஹம்லு வல் விலாதத்து ஃபி சலாசி சஆத்தி மினன் நஹார். ஹம்லு அதாவது கர்ப்பம், குழந்தையை பெற்றெடுத்தது, இது எல்லாமே ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரத்துக்குள்ளாக முடிந்து விட்டது. இதுவும் அன்னை மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இறைவன் கொடுத்த ஒரு அற்புதம். திருக்குர்ஆனுடைய விரிவுரையாளர் கூறுகிறார்கள், இமாம் கல்பி அவர்கள் சொல்கிறார்கள், வலதத் ஹைசுலம் யஷ்உரு பிஹா கௌமுஹா, அந்த சமுதாயத்து மக்களுக்கு தெரியாமலே குழந்தையை பெற்றெடுத்தார். 40 நாட்கள் அவர் அந்த குழந்தை பேறு உதிரப்போக்கு உடையவராக இருந்தார். அதன் பின்னர் தான் தன் சமுதாயத்து மக்களிடம் வந்தார். கையிலே குழந்தையோடு வந்த நேரத்தில் அந்த மக்கள் எல்லாம் இப்படி கேட்டார்கள், என்னம்மா இப்படி பண்ணிட்டு வந்து நிற்கிறேன்னு கேட்டாங்க. 40 நாள் கழித்து தான் வந்தாங்கன்னு சொல்கிறாங்க. எத்தனை நாள் கழித்து வந்தார்கள் என்பதை அல்லாஹ்வே அறிந்தவன். திருக்குரானுடைய வசனங்களின் விரிவுரையாளர்களுக்கு இடையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு கருத்துக்கள் இவை, அவரவர்களுக்கும் இருக்கக்கூடிய கருத்து இது. இப்போ கையில் குழந்தையோடு வந்து சேருகின்றார்கள். வந்து சேர்ந்த மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து அந்த மக்கள் சொன்ன வார்த்தை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதலாவது சொன்னாங்க, இது ஒரு வினோதமான செயல். ரெண்டாவது, ஏன் இது வினோதமான செயல்னா, அவங்க வாப்பாவுக்கும் உம்மாவுக்கும் அந்த பழக்கமெல்லாம் கிடையாது. நல்ல நல்ல மக்கள் வாப்பாவும் உம்மாவும். அப்படி இருக்கும்போது இது எங்களுக்கு வினோதமாக இருக்குது, நீ எப்படி நீ வந்து சேர்ந்த, நீ இப்படி அப்படின்ட்டு சொன்னாங்களாம். யா உக்த ஹாரூன், ஹாரூனின் சகோதரியே என்று சொன்னார்கள். என்ன ஹாரூனின் சகோதரினியே ஏன் சொல்லணும்? ஹாரூனின் சகோதரினா அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டால், இவங்களுக்கு கூட பிறந்த சகோதர சகோதரிகள் எல்லாம் கிடையாது. அப்புறம் ஏன் ஹாரூனின் சகோதரியன்னு சொன்னாங்கன்னா, இறை தூதர் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இவர்களைப் போலவே வணக்க வழிபாட்டில் ஈடுபாடு உடையவர்கள். சாதாரணமாக சொல்லுவாங்கல்ல, ஒரு பெரிய கொடையாளி மாதிரி இவரும் தர்மம் கொடுத்தாருன்னா அவர் இவருக்கு தம்பிங்க, அவனா குணக்கேட்டில் கோபத்தில் இவனுக்கு அண்ணன் இல்லை அப்படிம்பாங்க. அவன் இவனுக்கு அண்ணன் அப்படின்னா என்ன அர்த்தம்? அவனை விட இவன் மிஞ்சிட்டான்னு அர்த்தம். அண்ணன் என்பதன் அர்த்தம் கூட பிறந்தவன் என்பது பொருள் அல்ல, அல்லது கசினு ஒன்று விட்ட அண்ணன் தம்பிங்கிற அர்த்தம் அதுக்கு கிடையாது. மாறாக கேரக்டரில் குணத்தில் ரெண்டு பேரும் ஒன்றானவர்கள் என்று பொருள். அதே மாதிரி யா உக்த ஹாரூன், ஹாரூனின் சகோதரியே என்றால் இவர் குணத்தால் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை போன்றவர் என்று பொருள். அதற்கடுத்து மா கான அபூ கிம்ரா சௌ இம் வமா கானத் உம்முகி பகியா, உம்முடைய தாயார் நல்லொழுக்கமுள்ள பெண்மணி, தந்தையாரும் நல்ல ஆளு அப்படின்னு சொன்னதன் மூலம் அன்னை மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கொஞ்சம் அவங்க வந்து குத்துறாங்க, ஏன் இப்படி நடந்துட்ட அப்படின்னு சொல்லிட்டு. அதற்கடுத்து வசனம் 29, 30 இந்த வசனங்களில் எல்லாம் எல்லாம் வல்ல இறைவன் சொல்கிறான். இந்த கேள்வியை கேட்ட உடனே அன்னை மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய குழந்தையை காட்டினாங்களாம். ஃபஷாரத் இலைஹி, அந்த குழந்தையை கை நீட்டுறாங்க, இங்கே பேசிக்கிடுங்க அப்படின்ட்டு. நான் பேச மாட்டேன், நான் வந்து மௌனமாக இருக்கிறேன். ஃபஷாரத் இலை காலு, உடனே அவங்க சொன்னாங்க, கைஃபனு கல்லிமு மன் கான ஃபில் மஹதி சபியா, குழந்தையாக தொட்டிலில் கிடக்கின்ற ஒரு ஜீவனிடத்தில் நாங்கள் எப்படி பேச முடியும்? என்னம்மா நீ தானே பதில் சொல்லணும், உன்கிட்ட கேட்டால் நீ பதில் சொல்லு, நான் யார்கிட்டையும் பேச மாட்டேன், மௌன விரதம். கைஃபனு கல்லிமு மன் கான ஃபில் மஹதி சபியா அப்படின்னு சொன்ன உடனேயே அந்த குழந்தை பேச ஆரம்பிக்குது. வசனம் 30, 31, 32, 33 ஆகிய இந்த 4 வசனங்களிலும் குழந்தையாக இருக்கும்போது ஈசா நபி என்ன பேசினார்கள் என்பதை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அவர்கள் பேசின முதல் வார்த்தையே ஈசா நபியை பற்றி தவறான கருத்துக்களை நம்பிக்கொண்டும் பரப்பிக்கொண்டும் இருக்கக்கூடியவர்களுக்கு பதில் சொல்லக்கூடிய வகையில் அவர்கள் பேசினார்கள்.
Old is gold என்பது நீங்கள் அறிந்த மொழி.
கோல்டு டி நகர் LKS என்பது புதிய மொழி.
தலைமுறை நான்கு தலைமுறை டி நகர் LKS.
கலையெழில் நகைகள் தரும் கடை டி நகர் LKS.
எழிலென மின்னும் வைர நகை டி நகர் LKS.
எத்தனை எத்தனை டிசைன்களில் உங்கள் LKS.
தலைமுறைகள் போற்றும் பந்தம், தரம், நம்பிக்கை. T Nagar LKS Gold House, Chennai.
T Nagar LKS gold house.
அவர்கள் பேசினது அந்த வார்த்தைகளை மட்டும்தான். ரெகுலராக அவங்க பேசிக்கிட்டே இருந்தாங்க சின்ன பிள்ளையாக இருக்கும்போதுங்கிறது கிடையாது. திருக்குர்ஆனுடைய விரிவுரையாளர்களுடைய கருத்து அதுதான். குர்துபி அவர்களும் சரி, இப்னு கசீர் அவர்களும் சரி, இமாம் மாலிக் இப்னு அனஸ் அவர்களும் சரி, எல்லாரும் சொல்கிறாங்க அப்போ பேசுனாங்கல்ல அது மட்டும்தான். அதுக்கப்புறமா அவங்க காலையிலையும் சாயங்காலமும் பேசிக்கிட்டே இருந்தாங்க எல்லாரையும் மாதிரி, இப்படி கிடையாது. இது அற்புதமாக அவர்கள் பேசினார்கள். என்ன சொன்னார்கள்? கால இன்னி அப்துல்லா, நான் அல்லாஹுவின் அடிமை. ஆத்தானியல் கிதாப், அந்த அல்லாஹ் எனக்கு வேதத்தை கொடுத்தான். வாஜஅலனி நபியா, என்னை அவன் நபியாக ஆக்கினான். அதுக்கடுத்து வசனம் 31, வாஜஅலனி முபாரக்கன் ஐனமா குந்து, நான் எங்கே இருந்தாலும் என்னை அவன் அருள் வளம் மிக்கவனாக ஆக்கினான்.
நான் எங்கே போனாலும் பரக்கத்து, தொட்ட காரியமெல்லாம் பரக்கத்தாயிடும், அருள் வளம் மிக்கதாக ஆகும். அப்படிப்பட்ட மனிதனாக என்னை ஆக்கினான். ஐனமா குந்து வௌசானி பி ஸலாத்தி வ ஸகாத்தி மா தும்து ஹய்யா. நான் உயிரோடு இருக்கும் வரையிலும் நான் தொழ வேண்டும், ஏழைகளுக்கு தர்மங்களை வாரி வழங்க வேண்டும் என்று இறைவன் எனக்கு கட்டளையிட்டிருக்கின்றான். ஔசானி என்றால் அறிவுறுத்தி இருக்கிறான், ஆனால் கட்டளையிட்டிருக்கின்றான் என்றுதான் இதற்கு விளக்கம் அளிக்கின்றார்கள். வெறும் அறிவுரை மட்டுமல்ல, இது கட்டளை. இறைவனுக்கு சிரமணிந்து தொழ வேண்டும் உயிரோடு இருக்கும் வரைக்கும். அதற்கடுத்து அடுத்த கட்டளை, ஒபர்ரம்பி வாலிதத்தி, என் தாய்க்கு நான் பணிவிடை செய்ய வேண்டும், என் தாயிடத்தில் நான் ரொம்ப கண்ணியமாக நடந்து கொள்ள வேண்டும், பணிவிடை செய்ய வேண்டும், நன்மையை நாட வேண்டும் என்றும் இறைவன் எனக்கு அறிவுறுத்தினான். வலம் யஜ்அல்னி ஜப்பாரன் ஷகியா, என்னை ஒரு சர்வாதிகாரியாக, அடக்குமுறையாளனாக, நற்பேறு இழந்தவனாக இறைவன் என்னை ஆக்கவில்லை. ஒரு சர்வாதிகாரியாக நான் இருக்கணும், எனக்கு இறைவன் தந்திருக்கக்கூடிய ஆற்றல், பெருமை, அற்புதங்கள் இவைகளையெல்லாம் வைத்து நான் ஒரு பெரிய அடக்குமுறையாளனாக, எல்லாரும் என் பேச்சை கேளுங்கய்யா, நான் தான் இறைவ, நான் தான் என் கடவுள், நான் தான் என் கடவுளுடைய பிள்ளை, நான் தான் கடவுளின் அவதாரம் என்று மக்களை மிரட்டக்கூடியவனாக, அச்சுறுத்தக்கூடியவனாக இறைவன் என்னை ஆக்கவில்லை. என்னை பாக்கியங்களை இழந்தவனாக ஆக்கவில்லை. நான் ரொம்ப பாக்கியமான ஆள், பாக்கியமான மனிதன். என்னை கொண்டு மனிதர்களுக்கு பாக்கியங்களும் பரக்கத்துகளும் அருள் வளங்களும் தான் நடக்குமே அன்றி வேறொன்றும் நடக்காது. இறைவன் அப்படித்தான் என்னை ஆக்கியிருக்கின்றான் என்றும் அவர் சொன்னார். மேலும் அவர் சொன்னார், வஸ்ஸலாமு அலைய யௌம உலித்து யௌம அமூத்து வ யௌம உபஅசு ஹய்யா. நான் பிறந்த நாளிலும் இறக்கப் போகிற நாளிலும் மரணத்துக்கு பின்னர் எழுப்பப்படுகின்ற நாளிலும் என் மீது எல்லாம் வல்ல இறைவன் அருள் வளத்தை, சலாம், சாந்தியையும் சமாதானத்தையும் பொழிந்தான் என்றும் கூறினார்கள். இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்கிறார்கள், இந்த வசனத்தில் இறை தூதர் ஈசா நபி அவர்கள் குழந்தையாக இருந்தபோது பேசினார்கள். என்ன பேசினார்கள் என்றால், பின்னால் தனக்கு என்னவெல்லாம் நடக்க போகுதுங்கிறத சொல்லிட்டாங்க. முதலாவது, நான் அப்துல்லா, அல்லாஹ்வின் அடிமை. எல்லாரும் அதுக்கு மாற்றமாக என்ன யூஸ் பண்ண போகிறாங்க. ஒன்று, நான் கடவுளின் மகன் என்பான், சிலர் என்னையே கடவுள் என்பான், சிலர் என்னை கடவுளின் அவதாரம் என்பான். எதுவும் இல்லை, நான் அல்லாஹ்வின் அடிமை.
அல்லாஹ்வின் அடிமை என்றால் சாதாரண அடிமை அல்ல. ஆத்தானியல் கிதாப், இறைவன் எனக்கு வேதத்தை தரப்போகிறான், தந்துட்டான் இல்லை, தரப்போகிறான், கண்டிப்பாக தந்துருவான், அதனால தந்துவிட்டான் என்கிற பாஸ்டன்ஸை சொல்கிறாங்க. வஜ ஆலனி நபியா, என்னை நபியாக ஆக்கினான் என்றால் கண்டிப்பாக ஆக்குவான், அதைத்தான் ஆக்கிவிட்டான் என்று கூறுகிறார்கள். இப்படி எல்லாமே பின்னால் நடக்க போகிறத இறைத்தூதர் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சிறு வயது குழந்தையாக இருக்கும்போது சொன்னார்கள். அது எப்படி சிறு வயதில் இருக்கும்போது இது எல்லாமே இவ்வளோ விவரமாக பேசுனாங்களா? ஆமாம், பேசுனாங்க. அல்லாஹு தாலா ஆதம் நபியை பற்றி சொல்லும்போது வல்லம ஆதமல் அஸ்மா குல்லஹா, ஆதம் நபிக்கு எல்லாம் வல்ல இறைவன் அனைத்தையும் கற்றுக் கொடுத்தான் என்று கூறுகிறான். அனைத்து பெயர்களையும் கற்றுக் கொடுத்தான். அதே மாதிரி ஈசா நபிக்கு பின்னால் உள்ளது எல்லாத்தையுமே முற்கூட்டியே சொல்லிக் கொடுத்து நீங்கள் பேசுங்கள் என்று கூறினான். அவர்களும் பேசினார்கள். அதோட முடிஞ்சு போச்சு அவர்கள் பேசியது. அதுக்கு பின்னாலே எல்லாம் குழந்தையாக இருக்கும்போது தொட்டில் கடந்து தினமும் எல்லாம் பேசி கொண்டிருக்கவில்லை என்பது இமாம்கள் விரிவுரையாளர்கள் அனைவருடைய கருத்தாகவும் இருக்கிறது. அதற்கடுத்தபடியாக இன்னொரு கவனிக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், அவர்கள் சொன்னார்கள், மூன்று கட்டங்களை குறிப்பிடுகிறார்கள் தன்னுடைய வாழ்விலே. என் மீது வஸ்ஸலாமு அலைய, என் மீது இறைவனுடைய சலாம் அமைதி நிலவுகிறது. எப்போதெல்லாம்? யோம உலித்து, நான் பிறந்த நாளில், வயோம அமூத்து, நான் இறக்கப் போகிற நாளில், வயோம உபாசு ஹையா, நான் உயிர் கொடுத்து மீண்டும் எழுப்பப்படுகின்ற மரணத்துக்கு பின்னர் வரும் நாளிலே. இந்த மூன்று நாளையும் ஏன் குறிப்பிட்டார்கள்? இப்போ மற்ற நாள்ல கிடையாதா? மூணு நாளில் மட்டும் ஏன் சொன்னாங்க என்றால், தலை, நடு, காலு மூணையும் சொல்கிறது தான். ஆரம்பம், மத்தி, முடிவு. மரணம் என்பது முடிவல்ல, அது இடைப்பட்ட காலம். அதற்கு பிறகு ஒரு காலம் வரும், அதுதான் முடிவு காலம். அதுவும் முடிவே கிடையாது. மூன்றையும் குறிப்பிட்டார்கள். இந்த மூன்று சூழ்நிலையிலும் தான் மனிதன் மிக மிக பலகீனமாக இருப்பான், தன்னம்பிக்கை இழந்திருப்பான், பிறரை சார்ந்திருப்பான். பிறந்த நாளில் அவன் முழுக்க முழுக்க தாயை மட்டுமே சார்ந்திருப்பான். இறக்கப் போகின்ற நாளில் முழுக்க முழுக்க மலக்குகளை மட்டுமே சார்ந்திருப்பான். நல்லவர்கள் நல்ல தோற்றத்தில் மலக்குகள் வந்தால் நல்லவன், கொடூரமான தோற்றத்தில் மலக்குகள் வந்தால் அவன் தீயவன்.
மலக்குகளை வச்சு வருகையை வச்சு தான் இவனுடைய முடிவு. மீண்டும் உயிர் கொடுத்து எழுப்பப்படுகின்ற நாளில் இறைவனுடைய பாக்கியங்களை மட்டுமே அவன் சார்ந்திருப்பான். இறைவன் தான் அவர்களை தீர்மானிப்பான், அவருக்கு எப்படிப்பட்ட வாழ்க்கை பின்னால் கிடைக்கப் போகுதுன்னு. எனவே இந்த மூன்று சந்தர்ப்பங்களையும் இறை தூதர் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் குறிப்பிட்டு சொன்னார்கள் என்று இந்த வசனத்திலிருந்து நாம் புரிந்து கொள்கிறோம். அதற்கடுத்து இப்படிப்பட்ட உங்களுக்கு சாந்தி உண்டு, அமைதி உண்டு எழுப்பப்படுகின்ற நாளில் என்று சொல்லப்பட்ட ஈசா நபிக்கே மீண்டும் உயிர் கொடுத்து எழுப்பப்படுகின்ற நாளில் விசாரணை உண்டு. அதுதான் ரொம்ப நுட்பமாக நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம். எனக்கு நான் நிம்மதியாக இருப்பேங்க, மற்றவங்கள மாதிரி இருக்க மாட்டேன். பிறந்த நாள்லேயும் நிம்மதியாக இருப்பேன், மூத்தா போகும்போது நான் நிம்மதியாக இருப்பேன், உயிர் கொடுத்து எழுப்பப்படுகின்ற நாளிலும் நிம்மதியாக இருப்பேன் சொல்கிறாங்க. பிறந்த நாளில் நிம்மதியாக இருப்பேன்னா ஷைத்தானுடைய சீண்டுதல்கள் அவர்களுக்கு கிடையாது. எல்லா குழந்தைகளையும் ஷைத்தான் தீண்டுவான், சீண்டுவான். ஈசா நபியை சீண்டலை. மரணம் அடையக்கூடிய நேரத்தில் ஷைத்தான் சீண்ட மாட்டான், நிம்மதியாக இருப்பாங்க அவங்க. இங்கே சொல்லப்படுவது இயற்கையாக மரணம் அடைவார்கள் அல்லவா, மறுபடி உலகத்துக்கு வந்து மரணம் அடைவார்கள் அல்லவா, அப்போது உயிர் கொடுத்து எழுப்பப்படுகிற நாளிலும் நிம்மதியாக இருப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்களே, அப்போ அவங்களுக்கு விசாரணை கிடையாதா என்றால் விசாரணை உண்டு. விசாரணை எப்படி உண்டு அதையும் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அன்த குல்த லின்னாசி இத்தஹிதூனி வ உம்மிய இலாஹைனி மின் தூனில்லா. ஈசாவே, நீங்கள் தான் சொன்னீர்களா அந்த மக்களிடத்தில், என்னையும் என் அம்மாவையும் நீங்கள் வணங்குங்கள், இறைவனை வணங்க வேண்டாம் என்று நீங்கள் தான் சொன்னீர்களோ என்று இறைவன் கேட்பான். ஈசா நபி சொன்னார்கள், நான் அப்படி சொல்லவில்லை என்று சொல்வதற்கு பதிலாக இன் குல்துஹு ஃபகத் அலிம்தஹு, யா அல்லாஹ், நான் அப்படி சொல்லியிருந்தால் அது உனக்கு தெரிந்திருக்கும். என்ன நினைத்து கொண்டு நீ இப்படி கேட்கிறாய் என்பது எனக்கு தெரியவில்லை. உன்னுடைய உள்ளத்தில் என்ன நினைத்து கொண்டு இப்படி கேட்கிறாய் என்று எனக்கு தெரியவில்லை. என் உள்ளத்திலே என்ன இருக்கிறது என்பதை நீ அறிவாய், நீ என்ன நினைக்கிறாய் என்பதை நான் அறிய மாட்டேன் என்று இறை தூதர் ஈசா நபி அவர்கள் சொல்வார்கள். மீண்டும் உயிர் கொடுத்து எழுப்பப்படுகின்ற நாளில் நான் நிம்மதியாக இருப்பேன் என்று சொல்லக்கூடிய ஒரு மனிதருக்கல்ல, மனிதரிலும் புனிதராக இருக்கக்கூடிய இறை தூதருக்கே விசாரணை உண்டென்றால் நாமெல்லாம் எம்மாத்திரம் என்கிற ஒரு நுட்பமான செய்தியை எல்லாம் வல்ல இறைவன் இங்கே வைத்திருக்கின்றான். இது நாம் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். அதற்கடுத்து கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய கட்டளைகளை பாருங்கள். ஒரு இறை தூதராக இருந்தாலும் கூட அவர் தாய்க்கு பணிவிடை செய்ய வேண்டும்.
இறை தூதராக இருந்தாலும் தாய்க்கு பணிவிடை செய்யணும். ஒரு இறை தூதராக இருந்தாலும் மக்களை அடக்கி ஆளக்கூடாது, கனிவோடு தான் மக்களை நடத்த வேண்டும். வல மெஜாலினி ஜப்பார். ஒரு இறை தூதராக இருந்தாலும் அவர் இறைவன் தருகின்ற பாக்கியங்களை இழப்பவராக இருக்கக்கூடாது, பாக்கியங்களை தேடுபவராக இருக்க வேண்டும், ஷக்கியாக இருக்கக்கூடாது என்கிற ஒரு செய்தியையும் அல்லாஹ் இங்கே வைத்திருக்கிறான். இறை தூதராக இருந்தாலும் ஏழைகளுக்கு வாரி வழங்குபவராக இருக்க வேண்டும். இறை தூதராக இருந்தாலும் தொழுகையை கடைபிடிப்பவராக இருக்க வேண்டும். இறை தூதராக இருந்தாலும் இறைவனுடைய அருள் வளம் மிக்கவர் என்கிற பெயரை இறைவனிடத்திலே பெற வேண்டும் என்றெல்லாம் இந்த சொற்களின் மூலமே ஈசா நபி அவர்கள் குழந்தையாக இருக்கின்ற போது அந்த மக்களிடத்தில் பேசினார்கள். அதற்கடுத்து ஒரு செய்தி, முதல் முதலில் அவர்கள் சொன்ன வார்த்தை எது? எல்லாரும் சொல்லுவாங்க, இறை தூதர் ஈசா நபி தொட்டிலில் பேசுனாங்க, தொட்டிலில் பேசுனாங்க, தொட்டிலில் பேசுனாங்க, அதனால் அவர் தெய்வீக குழந்தை, அதனால் அவரே தெய்வம், அதனால் அவர் ஒரு அவதாரம் இதெல்லாம் சொல்வார்கள். தொட்டிலில் என்ன பேசினாங்க? ஏகத்துவத்தை தான் பேசினார்கள், வஹதானியத்தை பேசினார்கள். அது என்ன வஹதானியத்? நான் அல்லாஹ்வின் அடிமை. அல்லாஹ்வின் அடிமை என்று சொன்னால் சாதாரண அடிமை என்று நினைக்காதீர்கள். வேதம் பெற்ற அடிமை, நபியாக இருக்கக்கூடிய ஒரு அடிமை. நான் நபியாக ஆனாலுமே அடிமைதான், நான் வேதத்தை பெற்றாலுமே நான் அடிமைதான் என்பதைத்தான் இறை தூதர் ஈசா நபி அவர்கள் தொட்டிலில் குழந்தையாக இருக்கின்ற போது பேசினார்கள் என்பதை மிக தெள்ளத் தெளிவாக எல்லாம் வல்ல இறைவன் இந்த வசனங்களிலே எடுத்துரைக்கின்றான். வசனம் 33 வரையிலும், அதாவது 30வது வசனத்திலே இருந்து 33 வரையிலும் இறை தூதர் ஈசா நபி தொட்டிலிலே என்ன பேசினார் என்பதையே எல்லாம் வல்ல இறைவன் குறிப்பிட்டிருக்கின்றான். இனி வரக்கூடிய வாரங்களில் இதற்கு அடுத்து வரக்கூடிய வசனங்களின் விளக்கங்களை பார்க்கலாம். எல்லாம் வல்ல ஏக இறைவனுடைய அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும்.
Old is gold என்பது நீங்கள் அறிந்த மொழி.
Gold is T Nagar LKS என்பது புதிய மொழி.
தலைமுறை நான்கு தலைமுறை டி நகர் LKS.
கலையெழில் நகைகள் தரும் கடை டி நகர் LKS.
எழிலென மின்னும் வைர நகை டி நகர் LKS.
எத்தனை எத்தனை டிசைன்களில் உங்கள் LKS.
தலைமுறைகள் போற்றும் பந்தம், தரம், நம்பிக்கை. T Nagar LKS gold house, Chennai.
T Nagar LKS gold house.